அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு தவறுகளை ஒப்புக்கொள்வோம். நாம் செய்த தவறை தயங்காமல் ஒப்புக்கொள்ள பழகிட வேண்டும். இன்றைய கணவன் மனைவி உறவு, உலகில் உள்ள உறவுகளில் கணவன் மனைவி மனைவிக்கிடையில் உள்ள உறவுதான் அந்யோன்யமானதும் ஒளிவு மறைவில்லாததுமாகும். கணவன் மனைவி ஒவ்வொருவரும் மற்றவரை அந்நியராக பார்க்கவே கூடாது. தன்னில் ஒருத்தியாக ஒருவனாக பார்க்கப்பட வேண்டிய உறவு. இப்படிப்பட்ட உறவுகளுக்கு மத்தியில் கூட தவறை ஒப்புக்கொள்ளும் மனப்பான்மையை காண்பது பெரிதும் அரிதாகவே இருக்கிறது. குடும்பத்தில் ஒரு தவறு நிகழ்ந்துவிட்டால் நான் இல்லை நீதான் என்ற மந்திரமே ஒவ்வொரு வீட்டிலும் ஓங்கி ஒலிக்கிறது. சம்பந்தப்பட்டவர் ஒப்புக்கொள்ள பலமாக மறுக்கிறார். இதன் மூலம் என் மனைவி எந்த தவறை செய்தாலும் ஒப்புக்கொள்ளவே மாட்டாள் என்ற எண்ணம் கணவனுக்கும், என் கணவன் தான் செய்த தவறை ஒப்புக்கொள்ள மாட்டார் என்ற எண்ணம் மனைவிக்கும் ஏற்படும். இவ்வாறு மறுப்பது இருவருக்கிடையில் உள்ள பாசத்தை, அன்பை முறிக்கவே வழிவகுக்கும். இன்னும் சில தம்பதிகள் விவாகரத்து வரைக்கும் செல்வதற்கும் இதுவே காரணகர்த்தாவாக அமைகிறது. கணவன் மனைவி உறவு நெடுநாள் திகட்டாமல் இனிக்கவும் நீடிக்கவும் தம் தவறை ஒப்புக்கொள்ள இருவரும் முன்வர வேண்டும். நீங்கள் ஏதேனும் தவறிழைத்து விட்டால் அதை ஒப்புக்கொண்டு பாருங்கள். உங்களது துணைக்கு உங்கள் மீதுள்ள அன்பும் பாசமும் மென்மேலும் அதிகரிப்பதை உணர்வீர்கள். குறிப்பிட்ட பிரச்சனை தொடர்பாக இருவரில் ஒருவர், ஏங்க என்னிடம்தான் தவறு, நான் தான் தவறிழைத்து விட்டேன் என்று ஒப்புக்கொண்டு விட்டால், மற்றொருவர் இல்லை இல்லை நான் தான் குற்றமிழைத்து விட்டேன், பாவம் நீ என்ன செய்வாய் என்பதாக பாசமழையை பொழிவார்கள். இருவருக்கும் இடையில் உள்ள நேசம் முன்பிருந்ததை விட மென்மேலும் அதிகரிக்க நீங்கள் தவறை ஒப்புக்கொள்வது ஒரு இணைப்பு பாலமாக செயல்படும். பெரும்பாலும் பெண்கள் தங்கள் செய்த தவறை சீக்கிரத்தில் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். எனவே இதை உணர்ந்து தாய்மார்கள் செயல்பட வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.